போட்டு அங்கால விட்டாலும் அங்கால வெள்ளம் ஓடிடும்.
அந்த ரோடு கழிஞ்சா சரி.
ம்.
அந்த ஒரு வாய்க்கால் கூட தண்ணி விடுறப்போ இந்த பாருங்க, இதுக்கு ஒரு போக்கு வைக்கவும், இதுக்கு ஒரு போக்கு வச்சு தான்.
இந்த தண்ணி இதுல எல்லாம் வளைஞ்சு போகும் தானே.
ஏன் எங்களை தண்ணி போகணும்?
அப்ப வரேன்.
இது எத்தனை லோட்டாண்ணா கடைசி எத்தனை லோட்டா மூடினவே?
சரி, நான் கேட்டது அந்த
அப்படி.
இல்லை, அவனை கேட்டு அவங்க தான் பேக்காலால மதில மேல வெடிச்சு போச்சு.
இந்த வாய்க்கால் இல்லையா?
இந்த
அங்கையன் ராமநாதன் காலத்தில் இது வந்து கட்டப்பட்ட வாய்க்கால் என்ன? இதை வந்து ஃபுல்லாக கட்டி முடிக்காமல அப்படியே விட்டு வருஷக்கணக்காக விட்ட வேணும்.
வரிசை கணக்கு அவ்வளோ தான் கட்டி கிடக்கு.
அப்படியே விட்டு அங்கங்க
விட்டுட்டு இதில் வந்து தண்ணி தேங்கின்றது இப்போ இந்த வந்து மண்ணை கொண்டு மூடி வைக்கணுமா?
கண்டிப்பா கிடங்கு இந்த புள்ளியார் விழுந்து ஓடும்ண்டா போல மூடிக்கணும்.
மண்ணை கொண்டு மூடி வைக்கணுமா? ஆனால் இப்போ இதுக்கு ஒரு வழி செய்யாத அப்படியே தானே இப்போ வீடெல்லாம் தண்ணி நிற்கிது இந்த இதில்.
இது மேய்க்கால் காட்டி விட்டால் தண்ணி ஓடிடும்.
ஓ,
இது மேய்க்கால் அங்க கொடுக்கணும், இதுல கொண்டே இடையில விட்டு கிடக்கு.
இப்போ இது வாய்க்காலுக்கெல்லாம் மூடிட்டு விட்டாலும் இந்த வாய்க்கால் மூடினபடியாக இப்போ இதில் இவ்வளவு தண்ணி நிற்கிது. இதில் தண்ணி நின்றாலும் பிள்ளைகள் வந்து இதில் விழுங்கலானே.
அங்க விளையாடி கொண்டு இருக்கிறாள். அதில் என்ன இவ்வளவு நேரம் கட்டுப்படுத்துறா?
ஏய்!
இந்தா எவ்வளவு நேரம் கொண்டு இதெல்லாம் கட்டுப்படுத்துறோம். நம்ம என்னட்டாலும் ஓடி போயிருங்க.
இவ்வளோ லட்சத்தை செலவழிச்சு ஒரு வாய்க்காலை கட்டி குறையில விட்டுட்டு சும்மா ஒரு 6-7 லோட் மண்ணை கொண்டு வந்து மூடிட்டு போயிருக்கணும். இது மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் இதில் கிடக்குற இப்போ இது மூடினதால இந்த எவ்வளோ வீட்டில் தண்ணி நிற்கிதுன்னு சொல்லி.
இந்த எத்தனை இடம் அப்படியே இல்லை, எல்லா இடம் தண்ணி.
அப்போ இதில் தண்ணி இல்லாமல் செய்கிறதுக்கு ஒரு வழி செய்திருக்கணும். அது அப்படி இல்லை. இவ்வளோ மக்கள்கிட்ட வரிப்பணம் இவ்வளோ லட்சத்தை செலவழிச்சு இந்த வாய்க்காலை குறையாக கட்டிட்டு அதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் கொண்டு வந்து ஈஸியாக வந்து மண்ணை போட்டு மூடிட்டு போடணும். ஆனால் இங்கே மக்கள் வந்து வெள்ளத்துக்குள்ளே இருக்கணும். இந்த குழந்தை பிள்ளைகள்.